So இதுதான் அசீசி நகர் மெயின் ரோடுங்க. நேராக போய் லெஃப்ட் கட் பண்ணால் மெட்ரோ madhavaram போயிடலாம். உங்களுக்கு மூலக்கடை எல்லாத்துக்குமே பொட்டானிக்கல் கார்டன் போயிடலாம். இது ஒரு அப்பார்ட்மெண்ட்டு, அதுக்கு பக்கத்தில் நம்ம ப்ராப்பர்ட்டி, வேல்யூபிளான ப்ராப்பர்ட்டி. இந்த ரேட்டுக்கு கிடைக்காது. இதுதான் உள்ளுக்குள்ள ப்ராப்பர்ட்டி மக்களே. நல்ல Frontage இருக்குது. இது சைஸ் வந்து அழகாக ஸ்கொயராக இருக்குது. ஸோ இதுதான் அசீசி நகர் மெயின் ரோடுங்க. இங்கிருந்து ரொம்ப பக்கத்தில் நம்ம சீப்பாக கொண்டு வந்த ப்ராப்பர்ட்டி. இப்படி நேராக போய் லெஃப்ட் கட் பண்ணால் மெட்ரோ madhavaram போயிடலாம். இப்படி போனோம்னாக்கா உங்களுக்கு மூலக்கடை எல்லாத்துக்குமே பொட்டானிக்கல் கார்டன் போயிடலாம். உங்களுக்கு அகர்சன் காலேஜுக்கு போயிடலாம். ஸோ வாங்க ப்ராப்பர்ட்டி போய் பார்க்கலாம். ஒரு சிறப்பான ஒரு வீட்டு மனைங்க madhavaram த்தில் மெட்ரோவுக்கு ரொம்ப பக்கத்தில். நம்ம சேனலில் எப்பவும் போல் வழக்கம் போல் வேல்யூபிளான ப்ராப்பர்ட்டி இந்த ரேட்டுக்கு கிடைக்காது. ஸோ சீக்கிரமாக விற்றுறோம். இது சைஸ் வந்து அழகாக ஸ்கொயராக இருக்குது. நாற்பத்தி ரெண்டு இந்த பக்கம் முன்னாடி, பின்னாடி நாற்பத்தி ரெண்டு, சைடில் நாற்பத்தி ரெண்டு, அந்த பக்கம் நாற்பத்தி ரெண்டு. இதை வந்து இருபத்தி ஒன்றுக்கு நாற்பத்தி ரெண்டாக கூட பிரிக்கலாம். சரிங்களா? ரெண்டு பேர் வாங்கிக்கலாம். மொத்தம் வந்து ஆயிரத்தி எட்நூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு நேரில் இருக்குது. ட்ரோனில் பாருங்கள், ரேட் ரொம்ப கம்மியாக வந்துருக்குது. madhavaram மெட்ரோவுக்கு பக்கத்தில் ஏவிஎம் நகர், அசீசி நகர் இப்போ நம்ம இருக்கிறது. ஸோ ட்ரோனில் பாருங்கள் லொக்கேஷன் எவ்வளோ சிறப்பாக இருக்குன்னு பார்த்துட்டு வாங்க, விலையை சொல்கிறேன். பார்த்துருப்பீங்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நல்ல லொக்கேஷன். ஏன் அப்படின்னாக்கா ரொம்ப பக்கத்தில் பொட்டானிக்கல் கார்டன், madhavaram பால் பண்ணை. இங்கே பாருங்கள், இது இருக்கக்கூடிய மைனஸும் இருக்குது, அதையும் நான் சொல்லிடுவேன். நான் எல்லாமே சிறப்புகளும் சொல்கிறேன். முதல்ல மைனஸையும் சொல்கிறேன். நான் மைனஸை முதல்ல சொல்லிடுறேன். நான் என்னன்னாக்கா இது நேராக வந்தோம்னாக்கா டெட் எண்டு. அது என்ன சிறப்புன்னா டிஸ்டர்ப் அதிகமாக இருக்காது. இது ஒரு அப்பார்ட்மெண்ட்டு, அதுக்கு பக்கத்தில் நம்ம ப்ராப்பர்ட்டி. சரிங்களா? அது ஒன்றுங்களா. அப்புறம் இன்னொன்று வந்து நம்ம வந்து அகர்சன் காலேஜ், அதாவது madhavaram ரவுண்டாலேருந்து நேராக வந்தோம்னாக்கா சின்ன ரவுண்டானா, அது லெஃப்ட் கட் பண்ணாக்கா தபால்பட்டி மூளைக்கடை அப்படியும் போயிடலாம். அதை தாண்டி கொஞ்சம் தூரம் ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் வந்தோம்னாக்கா அகர்ஸ் கா அகர்சன் காலேஜுக்கு ஆப்போசிட் ரோட்டில் உள்ளுக்குள்ளே கொஞ்சம் தூரம் வரணும். சரிங்களா? ஜிசி நகரில் இருக்குது, ரொம்ப மெயின் தான். ஆனால் கொஞ்சம் உள்ளுக்குள்ளே ஒரு ரெண்டு சந்து உள்ளுக்குள்ளே வந்தோம்னாக்கா இந்த ப்ராப்பர்ட்டி நிறைய வீடுங்களுக்கு மத்தியில் ரெண்டு பிளாட்டாக வாங்கிக்கலாம். பிரித்து தரக்கு ரெடி, இண்டிவிஜுவல் பட்டாலாம் இருக்குது. அப்ரூவ்டு வேணால் வாங்கிக்கலாம். அது வாங்கியும் கொடுக்குறோம், நாங்களே வாங்கியும் தரோம். நான் உங்களுக்கு பாதி காசு இருக்குது, மிச்சத்தை லோன் போட முடியலன்னா அதுக்கு நாங்கள் சப்போர்ட் பண்ணி செல்லர்கிட்ட பேசி உங்களுக்கு நாங்கள் அசிஸ்ட் பண்ணுறோம். இதுதான் ப்ராப்பர்ட்டி. விலை வந்து ஆக்சுவலி இங்கே வந்து ஏழாயிரம் ரூபா தாராளமாக போகுது. நீங்கள் விசாரிச்சுக்கோங்க. ஏழாயிரம் ரூபாய்க்கு நம்மளே மார்க்கெட் பண்ணியிருக்கிறோம். ஏழாயிரம் ரூபா, ஏழாயிரத்தி ஐநூறுரூவா. ஏ இது தாண்டி போனோம்னா கொஞ்சம் தூரத்தில் ஏவிஎம் நகர் இருக்குது, பொட்டானிக்கல் கார்டன் இருக்குது. அங்கெல்லாம் அந்த ரேட்டு தான் விற்றுட்டு இருக்குது. அப்படியே போனால் மூளைக்கடை. ஸோ ரைட்டில் போனோம்னாக்கா உங்களுக்கு நான் உங்களுக்கு பெரம்பூர் எல்லாம் போயிடலாம். நல்ல லொக்கேஷனு. இப்போ நம்ம விற்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி ஏழாயிரம் ரூபா கிடையாது, ஆறாயிரத்தி ஐநூறு கிடையாது, ஆறாயிரம் கிடையாது, ஐயாயிரத்தி தொள்ளாயிரம் கிடையாது, எட்நூறு கிடையாது. ஃபைனலாக சீக்கிரமாக முடிக்கிறவங்களுக்கு ஐயாயிரத்தி அறநூறுவாய்க்கு தர்றாங்க. ஒரு பிளாட் வாங்கினாக்கா ஐம்பத்தி ஒரு லட்சம் ரூபா. இது ரெண்டு பிளாட் இருக்குது. ஒரு ஒரு கோடியே ரெண்டு லட்ச ரூபா ரெண்டு மொத்தமாக எடுத்துட்டீங்கனாக்கா, இல்லை ரிச்சர் தனித்தனியாக வாங்கும் போது நல்ல ஃப்ரண்டேஜ் மொத்தமாக வாங்குறதுக்கு பாருங்கள், ஒரு பெரிய அப்பார்ட்மெண்ட் மாதிரி கட்டிக்கலாம். நல்ல ஃப்ரண்டேஜ், அப்ரூவல்லாம் கிடைக்கும், நல்ல லொக்கேஷனு. மொத்தமாக வாங்கினா மொத்தமாக வாங்கி தனித்தனியாக பிரித்து தரோம். தொ தொள்ளாயிரத்தி இப்போ ஏழு ஸ்கொயர் ஃபீட்டு ஒவ்வொரு பிளாட். ரெண்டு பிளாட் வந்து ஆயிரத்தி எட்நூற்றி பதினஞ்சு ஸ்கொயர் ஃபீட்டு. என்ன கால் பண்ணுங்கள், வந்து பாருங்கள். நம்ம வீடு ரியல் எஸ்டேட்லேருந்து நான் உங்களை நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருமே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஸ்டே கனெக்டாக இருங்க. வாட்ஸ்அப் சேனலு, இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்கு, நம்ம வீடு யூடியூப் சேனல் எல்லாமே இருக்குது. உங்கள் பேரை கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம புது சப்ஸ்கிரைபர், பழைய சப்ஸ்கிரைபர் எல்லாருமே கண்டிப்பாக சொல்லுங்கள். ஊர் பேரோட இன்சியலோட சொல்லுங்கள். உங்களுக்கு ஒரு ஒரு சூப்பரான சர்ப்ரைஸ் காத்திருக்குது. வாழ்த்துக்கள், நன்றி.